இது ஒரு கதை அல்ல. இது ஒரு தர்மத்தின் தீர்ப்பு. ஒரு கடவுளின் அவதாரமும். ஒரு பெண்ணின் தியாகமும். ஒரு உலகத்தின் பாதுகாப்பும். இது ராமாயணம். அடிக்கடி நாம் கேள்விப்படுகிறோம். ராமர் ஒரு தேவன் என்கிறோம். அவரது வாழ்க்கைதான் ஒரு பாடம். அந்த பாடத்தை கேளுங்கள். அந்த பயணத்தை அனுபவியுங்கள். இது ஒரு புராணம் மட்டுமல்ல. உங்கள் உள்ளத்தையும் தூண்டக்கூடிய ஒரு உண்மை. அது ஒரு புனித தேசம். அதற்கேற்ப தான் அதன் பெயரும். கோசல தேசம். சரயு நதியின் கரையில் அமைந்திருந்தது அந்த ஆழ்ந்த பண்பாட்டின் மண்ணில் அயோத்தி நகரம். அங்கிருந்தது பரபரப்பான சந்தைகள். சாந்தமான குளங்கள். வண்ணமயமான பூங்காக்கள். வெண்மையான கோபுரங்கள். மந்திரங்களை ஒலிக்கச் செய்யும் தெய்வீகமான கோவில்கள். மக்கள் தர்மத்தில் உறுதியானவர்கள். அரசன் நீதியில் உறுதியானவர். இது ஒரு யுகத்தின் சிறந்த பேரரசு. அங்கே ஒரு புகழ்பெற்ற அரசன் இருந்தார் தசரதன். அவரிடம் இருந்தது செல்வம், வீரர்கள், மந்திரிகள். ஆனால் ஒரு விஷயமட்டும் இல்லை. ஒரு குழந்தை. தசரதருக்கு மூன்று மனைவிகள் கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. அவர்கள் அனைவரும் ஒரே வேண்டுதலுடன் தியானித்தனர். ஒரு குழந்தை பிறக்க வேண்டும். ஒரு காவலன் பிறக்க வேண்டும். மக்களின் கோடிக்கணக்கான பிரார்த்தனைகள். இறுதியில் ரிஷ்யசிருங்க முனிவரின் யாகம். யாகம் நடத்தி அக்னியில் இருந்து வந்த தெய்வீக நீர் மூன்று ராணியர்களுக்கும் வழங்கப்பட்டது. மூன்று பேரும் கருவுற்றனர். அந்த நன்னாளில் வைகுண்டம் கதிரவனாய் அவதரித்தது. ராமன் கருநிறத்தில் கருணை செறிந்து. தர்மத்தின் களஞ்சியம். பகவான் விஷ்ணுவின் அவதாரமாக. அயோத்தியின் காவலனாக. கௌசல்யாவுக்கு மகனாக பிறப்பெடுத்தார். லக்ஷ்மணன் ராமபதம் விட்டு அசையாத அடியார். பரதன் அண்ணனின் நிழல். கைகேயிக்கு மகனாக பிறப்பெடுத்தார். சத்ருக்னன் சகோதர அன்பின் உயிர்நேர். லக்ஷ்மணன் சத்ருக்னன் சுமித்ராவுக்கு பிறந்தனர். அந்த நாளில் அயோத்தி ஆனந்த கோலாகலமாக மாறியது. தேவலோகத்தில் தேவர்கள் மலர் பொழிந்தனர். ஆனால் மிதிலையில் பூமி தன் துயரை தாங்க முடியாமல் கண்களில் கண்ணீரோடு மேலே பார்த்தாள். அந்த தருணத்தில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மிதிலா நாட்டின் அரசர் ஜனகன் நீண்ட காலம் குழந்தை இல்லாத வருத்தத்தில் இருந்தார். ஒருநாள் ஜனகர் பஞ்சாகனம் செய்யும்போது பூமியை உழுதார். திடீரென்று நிலம் ஒரு தாயாகப் பிரிந்து அதன் உள்ளிருந்து ஒரு பொன்னழகிய குழந்தை வெளியே வந்தது. அவளது தோற்றமே தெய்வீகம். அந்த நிமிடம், அந்த தருணம். ஜனக மன்னனின் கண்களில் கண்ணீர் மலர்ந்தது. அவர் அந்த குழந்தையை தூக்கி தன் தோள்களில் தழுவிக்கொண்டார். இவள் என் மகள், என் உயிரின் ஒளி என்று மனதாரக் குரலிட்டார். அந்த நேரத்தில் சூரியன் பொன்னழகாக பிரகாசித்தது. மலர்கள் மழையாகப் பொழிந்தன. தேவர்கள் சப்தம் செய்தனர். ஒரு தெய்வீக இசை உலகம் முழுவதும் கேட்டது. இவள் மிதிலையின் கன்னிதாசி சீதா என்று ஜனக மன்னன் மகிழ்ச்சியோடு அறிவித்தார். அன்றிலிருந்து சீதா தேவி மிதிலையின் தேவதையாக ஆனார். மக்களின் ஆதரவாக வளர்ந்தார்.
சீதை பூமியிலிருந்து பிறந்தவள். தெய்வத்தின் உருவம். தாயின் கருணை. இளமைக்கு அழகு. அவள்தான் ராமனின் புருஷார்த்தத்தின் அர்த்தம். ஒருவர் விஷ்ணுவின் அவதாரம். ஒருவர் பூமி தேவியின் பரிசு. இவர்கள் சந்திக்கப் போகும் பயணம் ஒரு புராணத்தின் தொடக்கம். இருவரும் பிறந்தார்கள் வெவ்வேறு தேசங்களில். ஆனால் இவர்களின் பந்தம் ஆனந்தம் மற்றும் சாகசம். இதுதான் ராமாயணத்தின் உண்மையான தொடக்கம்.